ஹாய்ங்க, போன மந்த் period டைமில் stomachpain ரொம்ப இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன்லங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, வெந்தயம் இருக்குல்ல, அதை வந்து காலையில் ப்ரஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தேங்க. அந்த பெயின் வந்து சுத்தமாகவே இல்லாமல் இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து periods டைமில் stomachpain இருந்துச்சு அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் வரும். அப்புறம் முட்டை குழம்பு தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்களா, சரி எப்பயும் வைக்கிற மாதிரி இல்லாமல் மலையாளிஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் தான் வைப்பாங்கன்ட்டு நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன் யூடியூப்பில். அந்த மாதிரியே செய்யலான்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் பண்ணியிருந்தேன். எனக்கும் கொஞ்சம் டவுட்டு, புதுசாக ட்ரை பண்ணோம், சப்போஸ் வந்து நல்லா வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டே தான் பண்ணினேன். ஆனால் வந்து டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சுங்க. அது என்னமோங்க, எப்போ வீடியோ எடுத்தாலும் ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கும்போது வந்து அது எடுக்காமல் மிஸ் பண்ணிடுறது தான் வேலையே. அதே மாதிரி தான் இன்றைக்கி மசாலா போடும்போது வந்து வீடியோ ஆன் பண்ணிருக்குதுன்னு நினச்சி எடுக்காமல் விட்டாச்சு. கடைசியாக வந்து உப்பெல்லாம் போட்டு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதான், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.